ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரைஸ் வாட்ரு வந்து கனகாம்பரம் செடிக்கு எப்படி கொடுக்கலாம், நிறைய பூக்கள் பூக்க வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே பாருங்கள், கனகாம்பரம் செடியில் எவ்வளோ பூ வந்திருக்கு. அடிக்கடி இந்த செடிக்கு ரைஸ் வாட்ரு விட்டுருக்கேன். நம்ம வந்து அப்பப்போ நம்ம கொஞ்சம் அரிசி கவுன தண்ணி ஊற்றினா தான் செடிக்கு நல்லது இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பக்கம்லாம் பாருங்கள், பூவில் எவ்வளோ பூ பூத்துருக்கு. கூடவே வந்து நீங்கள் ரைஸ் வாட்டரோடவே தயிர் இந்த மாதிரிலாம் சேர்க்கலாம். அப்போ தான் செடி நல்லா வளரும். கொஞ்சம் நிழல் கொஞ்சம் வெயில் இருக்கிற மாதிரி இடம் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும் கனகாம்பரம் செடியில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு. இப்போது பூ பூத்த கிளை நம்ம அப்பப்போ பார்த்து கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் அடுத்த தளிர் போட்டு பூ வரும். பாருங்க, இது போல் இருக்கும். நம்ம அந்த கிளையை கட் பண்ணிடணும். அப்போ தான் வேறு பிரான்ச்சஸ் போட்டு நிறைய மொட்டு கொடுக்கும். பூ பூத்து முடிஞ்ச உடனே நம்ம அந்த கிளை கட் பண்ணிடணும். பாருங்கள், இங்கே கூட இருக்குது பூ பூத்து முடிஞ்ச கிளை. இந்த மாதிரி எடுத்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய கனகாம்பரம் பூ பூக்கும். கனகாம்பரம் செடிக்கு அதிகமாக தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் டெய்லி ஒரு வாட்டி விட்டாலே போதும். மார்னிங்கில் மட்டும் விட்டால் போதும், சாயங்காலம் ஊற்ற தேவையில்ல. மேலுக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணணும் பிளெயின் வாட்ரு. அப்போ தான் குளுமையாக இருக்கும் செடி. இப்போ நம்ம இந்த செடிக்கு இப்போது எரு கொடுக்கலாம். வெயிலுக்கு வந்து சம்மரில் நம்ம நல்லா லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கணும். அப்போ தான் செடிக்கு ரொம்ப நல்லது, கனகாம்பரம் செடிக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து பிரியாணி அரிசி கழுவுன தண்ணி. நம்ம ரைஸ் எப்போவுமே செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா அலசிட்டு அந்த தண்ணி எடுப்போம். அந்த தண்ணி தான் இது. பிரியாணி அரிசி கூட நீங்கள் செய்கிறேன்னு செடிக்கு சேர்த்துக்கலாம். இது போல் பூக்கிற செடிக்கு நம்ம நல்லா இந்த பிரியாணி ரைஸ் வாட்டர் வந்து கொடுக்கலாம். கூடவே வந்து என்ன சேர்க்கறதுன்னா பாருங்கள், ஆனியன் பீல்ஸு, கொஞ்சமாக கேர்டு, கொஞ்சமாக தயிர், கொஞ்சம் வெங்காயத்தூள் தண்ணியில் ஊற வச்சுட்டு நான் வச்சுருக்கேன். ரெண்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணணும். இது போல் நம்ம கொடுக்கும்போது நல்லா சீக்கிரமாக தளிர் நிறைய வைக்கும், பூக்கள் அதிகமாக பூக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி கலந்துட்டு பிளெயின் வாட்டர் வந்து கூடவே நம்ம சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பிளெயின் வாட்டர் சேர்த்துட்டு நம்ம செடி கொடுக்கணும். திக்காக ஊற்றக்கூடாது. தயிர் சேர்த்தோம்னா நம்ம புளிச்ச தயிராக இருக்கணும், அப்போ ரொம்ப நல்லது. நுண்ணுயிரில் பெருக்கும் சாயிலுக்குள்ளே, மண்ணுக்குள்ளே நிறைய மண்புழுலாம் வரும். இது வந்து கொஞ்சம் பெரிய தொட்டி, அதனால நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் கொடுக்கணும்.
இது போல் கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து மேலுக்கு வந்து கொஞ்சம் ட்ரை லீஃபு இல்லைன்னா நீங்கள் ட்ரை லீஃப்லாம் வேண்டாம், கொக்கோபீட் இருந்ததுன்னா மேலுக்கு கொஞ்சமாக தூவி விடணும். அப்போ தான் செடிக்கு நல்லது. செடி நல்லா குளுமையாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கனகாம்பரம் செடி இது போலெல்லாம் நம்ம அப்பப்போ பராமரிக்கணும். எருவெல்லாம் எந்த எரு கொடுக்கறதுன்னா நான் சொன்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.